பட்ஜெட் கூட்டத்தொடரோட ரெண்டாவது அமர்வு கடந்த ரெண்டு வாரமா நடந்துட்டு இருக்குது. அதனுடைய முதல் வாரம் முழுக்கவே நம்ம தமிழ்நாட்டு எம்பிக்கள் தான் சம்பவம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். தொகுதி மறுவரை பிரச்சனையாகட்டும், இல்ல ஹிந்தி திணிப்பு பிரச்சனையாகட்டும், ரயில்வே பிரச்சனையாகட்டும், இல்ல தொகுதி பிரச்சனையாகட்டும், நிதி பிரச்சனையாகட்டும், இது எல்லாத்தையுமே கலந்து கட்டி நாடாளுமன்றத்துல வரிசையா வரிஞ்சு கட்டி பேசிட்டு இருந்தாங்க. இதை தாக்கு பிடிக்க முடியாத பிஜேபியும் சபாநாயகரும் அவையத்தான் ஒத்தி வச்சாங்களே தவிர இதுக்கு நேர்மாறா எந்த பதிலுமே சொல்ல கிடையாது. முதல் நாள்ல தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதிலளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழர்களை பத்தியும் தமிழ்நாட்டு எம்பிக்களை பத்தி தப்பா பேசி கொட்டு வாங்கிட்டு ஓரமா போயிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாரு. இந்த சமயத்துல தான் இன்னைக்கு பிரதமர் Modi அவர்கள் பேசி முடிச்ச உடனே ஐயோ திமுக எம்பிக்களா அப்படின்னு எதிர்த்தரப்பு வரிசையில் இருக்கிற எம்பிக்களை பார்த்து தெரிச்சு ஓடி இருக்கிறாரு. அந்த விஷயம் தான் இப்போ பேசு பொருளா மாறிட்டு இருக்குது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் முழுக்கவே வராத Modi அவர்கள் இன்னைக்கு தான் நாடாளுமன்றத்துக்குள்ள வந்திருந்தாரு. அவருடைய உரையில பட்ஜெட்டை பத்தி பேசினாரா அப்படின்னா அதுதாங்க இல்ல. வந்த உடனேயே பிரயாகராஜ் பகுதியில் நடந்த மகா கும்பமேளா பத்தி தான் பேசுறதுக்காக இங்க நான் வந்திருக்கிறேன். மகா கும்பமேளாவை வெற்றிகரமா ஒருங்கிணைச்சு நடத்தி முடிச்சதுக்காக கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. பலரும் மகா கும்பமேளா வெற்றிக்காக தங்களுடைய பங்களிப்பை செலுத்தியிருக்கிறாங்க. இந்திய மக்களுக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் மற்றும் பிரயாகராஜுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. மேலும் நான் செங்கோட்டையில பேசும்போது எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டா பல்வேறு சாதனைகளை புரியலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒட்டுமொத்த உலகமே இந்தியாவோட பிரம்மாண்டத்தை பார்த்திருக்குது. நம்மளுடைய பலத்தை சந்தேகத்தோட பார்ப்பவர்களுக்கு இந்த மகா கும்பமேளா தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறதா பேசியிருக்கிறாரு. மேலும் போன வருஷம் ராமர் கோயில் கட்டணும், இந்த வருஷம் மகா கும்பமேளால அறுபத்தாறாயிரம் கோடி பேர் கலந்துருக்கிறாங்க. நம்ம இந்தியாவுடைய எதிர்காலம் இதன் மூலமா வெளிப்பட்டிருக்குது அப்படின்லாம் பேசியிருந்தாரு. எனவே நாடாளுமன்றத்தை எட்டி பார்க்காத Modi அவர்கள் இன்னைக்கு ஏதோ அதிசயமா வந்திருந்தாரு. ஆனாலும் எதுக்கு வந்தோம்னே தெரியாம நான் மகா கும்பமேளாவை பத்தி தான் பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ஃபெயிலியர் ஆகி போன மகா கும்பமேளா விழாவை பத்தியே பேசிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த கூட்டத்தொடருக்கு பேரே பட்ஜெட் கூட்டத்தொடர் தான். அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல பட்ஜெட்டை பத்தியும் நாடாளுமன்ற எம்பிக்களுடைய கோரிக்கையை பத்தி பேசுவார்னு பார்த்தா தன்னுடைய நேரத்தை முழுக்க முழுக்க கும்பமேளாவுக்காக ஒதுக்கி வச்சிருக்கிறாரு. எனவே இவர் பேசி முடிச்சு உட்காரும் தான் கும்பமேளாவை பத்தி இவ்வளவு பெருமையா பேசுறீங்களே, கும்பமேளா விழாவில கூட்ட நெரிசல் ஏற்பட்டு எத்தனை பேர் செத்து போனாங்கன்னு இன்னுமே தெரியலையே, அதை பத்தி எல்லாம் பேசுங்க. கும்பமேளாவில கலந்துக்கிறதுக்காக ரயில்ல ஏறும்போது ரயில்ல இடம் கிடைக்காம மக்கள் அல்லல் பட்டு இருந்தாங்க. டெல்லி ரயில் நிலையத்துல கூட்ட நெரிசல் காரணமா பதினெட்டு பேர் இறந்து போயிருந்தாங்க, இதை பத்தி எல்லாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஃபுல்லா கண்டினியூஸா கேட்டிருக்கிறாங்க. மேலும் திமுக எம்பிக்கள் எழுந்து டீலிமிட்டேஷனை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எனவே இவங்களுடைய கோரிக்கைகளும் சத்தமும் அதிகமாக அதிகமாக என்ன செய்யறதுன்னு தெரியாத Modi அவர்கள் பதறி போய் என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் திரும்பி திரும்பி பாக்குறாரு. உடனே அமித்ஷா அவர்கள் சிக்னல் கொடுக்க அமித்ஷாவும் Modi யும் அந்த அவையை விட்டு எந்திரிச்சு போறாங்க. இதை தொடர்ந்து நீங்க எந்திரிச்சு போனா மட்டும் விட்டுருவோமா, நீங்க இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஃபுல்லா தொடர்ச்சியா கோஷம் எழுப்பியிருந்தாங்க. எனவே எதிர்க்கட்சிகளை பார்த்து பயந்து போன Modi அவர்கள் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம எந்திரிச்சு போனதை தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லா கலாச்சிட்டு இருக்காங்க. கும்பமேளா கும்பமேளான்னு வாய் நிறைய பேசுறீங்களே, அதே கும்பமேளால தானே கூட்ட நெரிசல இறந்து போனாங்க. விஐபிக்குன்னு ஒரு தனி இடம், பொதுமக்களுக்குன்னு ஒரு தனி இடத்தை பிரிச்சு விஐபிகளுக்கு மட்டும் நல்லா கவனிச்சிங்களே, பொதுமக்களை என்னைக்காவது கவனிச்சிங்களா? பாவம் விடிய காலையில கூட்ட நெரிசல் ஏற்பட்டு எத்தனை பேர் செத்து போனாங்க அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனா அதையெல்லாம் மறைச்சிட்டு நீங்க கும்பமேளா வெற்றி வெற்றின்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் வெத்து பெருமிதம்னு உங்களுக்கே தெரியலையா அப்படின்னு தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மை என்னவோ அதுவா தாங்க இருக்குது. ஒரு பக்கம் யோகி ஆதித்யநாத் அறுபத்தாறாயிரம் கோடி பேர் வந்தாங்க, பாத்தீங்களா உத்தரப்பிரதேசம் எந்த அளவுக்கு சாதிச்சிருக்குன்னு பேசிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாராளுமன்றத்துல தன்னுடைய வேலை என்ன, தான் என்ன பேசணும்னு தெரியாம கும்பமேளா உலகத்துக்கே இந்தியாவோட பலத்தை காட்டியிருக்குது அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. மக்களும் எம்பிக்களும் சொல்ற மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போனாங்க. அங்க தீ விபத்து உட்பட நிறைய விஷயங்கள் நடந்தது. ஏன் அங்க சிறு வியாபாரத்துக்காக வந்திருந்த மோனலிசா அப்படிங்கிற பெண்ணை இடைவிடாம துரத்தி அவங்கள வீட்டுக்கே அனுப்பி வைக்கிற வேலையில ஈடுபட்டிருந்தாங்க. மேலும் நாமளே நிறைய வீடியோக்களை பதிவிட்டிருக்கிறோம். ரயில் பெட்டிகளை இடம் கிடைக்காம ஏசி ரயில் பெட்டிகளோட கண்ணாடியை உடைச்சி அதுக்குள்ள போய் பயணிக்கிற வேலைகளை பார்த்துருக்காங்க. டெல்லி ரயில் நிலையத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இந்த ட்ரெயின் வரும், அந்த ட்ரெயின் வரும், இந்த பிளாட்ஃபார்ம்ல வரும், அந்த பிளாட்ஃபார்ம்ல வரும் அப்படின்னு சொல்லி மக்களை அலைக்கழிச்சு ஒரே இடத்துல ஆறாயிரம் பேர் அலைய விட்டு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்க துடிதுடிச்சு இறந்து போயிருந்தாங்க. எனவே இந்த சம்பவத்தையெல்லாம் பார்த்தும் கூட கும்பமேளாவுக்காக முறையா ரயில் வசதிகள் ஏற்படுத்தாம, சிறப்பு ரயில்களை ஏற்படுத்தாம மக்களை சாகடிச்ச Modi அரசு இப்போ அதையெல்லாம் மறைச்சிட்டு கும்பமேளா தான் கெத்து அப்படின்னு சொல்லி காலரை தூக்கி விட்டுட்டு இருக்கிறாரு. இந்த கொடுமை ஒரு பக்கம்னா, இந்த கும்பமேளா தண்ணி மனிதர்கள் குளிக்கிறதுக்கே அருகதையற்றது. அந்த தண்ணியில விலங்குகள் மற்றும் மனிதர்களோட மலக்குடல்ல உருவாகக்கூடிய நச்சு மிகுந்த பாக்டீரியா கலந்திருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியமே ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. ஆனா யோகியோ என்ன பண்ணாரு உங்களுக்கே தெரியும். இந்த தண்ணி குளிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, குடிக்கிறதுக்கே உகந்ததுதான், யாருக்கிட்ட போய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலே பச்சை பொய்யை பேசி வச்சிருந்தாரு. ஆக இந்த கும்பமேளா நிகழ்ச்சியை ஒட்டி மக்கள் பாதிக்கப்பட்டார்களே தவிர யாருமே சந்தோஷமாவே இல்ல. முன்னூறு கிலோமீட்டருக்கு டிராபிக் ஜாமு, பாக்டீரியா கலந்த தண்ணி, மேலும் மலம் கலந்த தண்ணி அப்படின்னு சொல்லி மக்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டாங்களே தவிர Modi, அமித்ஷா உட்பட எல்லா விஐபிகளும் சொகுசா போயிட்டு அந்த தண்ணியில குளிச்சுட்டு வந்தாங்க. ஆக இவங்களுக்கு மக்கள் மேலதான் அக்கறை கிடையாது, மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்லாம் இவங்க பேச மாட்டாங்க. கும்பமேளானா என்னன்னு தெரியுமா, இந்தியாவோட பலத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்து மத பண்டிகையை இந்தியாவோட பலன்னு குறிப்பிடுறாரு, ஒற்றுமையோட அடையாளம்னு குறிப்பிடுறாரு. இதெல்லாம் எந்த வகையில எடுத்துக்கிறதுனே தெரியலங்க. எனவே முழுக்க முழுக்க உண்மையை மறைச்ச Modi யை தான் நேரா நிக்க வச்சு இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும், எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க தெரியுமா, அதை பத்தி நீங்க பேசுங்க, உங்க வாயை திறங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் திமுக எம்பிக்கள் உட்பட எதிர்கட்சிகள் எம்பிக்கள் ஃபுல்லா கேட்டிருக்கிறாங்க. ஆனா இதுக்கு சரியா பதிலளிக்க தெரியாத Modi தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்த நோட்ஸை மட்டுமே வாச்சிட்டு அதை தாண்டி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சு எப்பா சப்போர்ட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி அமித்ஷா கிட்ட கேட்டு அமித்ஷாவோட எந்திரிச்சு ஓடி போறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, பிஜேபி எம்பிக்கள் இருநூத்தி நாற்பது பேர் இருக்கிறாங்க, உங்க இந்தியா கூட்டணியை ஒட்டுமொத்தமா சேர்த்தனாவே இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் தான் வராங்க. அதுவும் தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியிலிருந்து நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்க, நீங்க தனியாக தான் இருக்க போறீங்க, உங்க பேச்சை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருந்த வாய்களுக்கு இப்படி Modi பதிலளிக்காம எந்திரிச்சு போறதுதான் தக்க பதிலா அமைஞ்சிருக்குது. என்ன செய்வாங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டவங்களுக்கு பாருங்க, நாங்க Modi யை நேருக்கு நேராக கேள்வி கேட்டு ஓட விடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ எதிர்கட்சி எம்பிக்களும் திமுக எம்பிக்களும் நிரூபிச்சிருக்கிறாங்க. எனவே கும்பமேளா பெருமிதம் போன்ற Modi சுடும் வடைகளுக்கு ஆளாகாம உண்மையாலுமே நடந்தது என்ன, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே அதெல்லாம் இவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்களா, மக்களுக்கு கொஞ்சமாச்சும் கரிசனை காட்டியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. எனவே மீண்டும் மீண்டும் நமுத்து போன வடையை தான் இன்னைக்கும் Modi அவர்கள் சுட்டு வச்சிருக்கிறாரு. அதை அப்படியே பேப்பரோட எடுத்து கசக்கி Modi யோட சேர்த்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே வீசியிருக்கிறாங்க எதிர்க்கட்சி எம்பிக்கள்.